சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee Nation Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவிலே நாம் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்தனியான பலாபலன்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்து எப்படி இருக்கும், அவர்களுடைய குழந்தை பருவமாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து யௌவன பருவமாக இருந்தாலும் சரி, அலுவலகத்திலே எப்படியான வேலைகள், எப்படியான தொழில் அமைப்புகள், வாழ்க்கை துணைவர் எப்படி இருந்தால் அவர்களுக்கு எப்படியான நன்மைகள் கிடைக்கும், அது மட்டுமல்ல எந்த இறைவனை எப்படி கும்பிட்டால் அவர்களுக்கு வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றங்கள் அடைவார்கள் என்பது போன்ற விஷயங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் உண்டான தனித்தனி பலன்களை பார்ப்போம். மூலா நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய முழு அமைப்புகளையும் நல்லா தெளிவாக பார்ப்போம். மூலா நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய அண்ட சராட்சரம் அனைத்தும் அந்த மூலத்திலிருந்து தான் பிறந்ததாக நம்மளுடைய விஞ்ஞானங்கள் கூறுகின்றது. அதனால தான் அதற்கு மூலம், மூலா நட்சத்திரம் என்று பெயர். அப்படின்னா மூலம் அப்படின்னா ஆதியானது அப்படிங்கிற ஒரு அர்த்தம் உண்டு. அப்படியான அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது நல்ல ஒரு உயரிய நட்சத்திரம். இந்த மூலா நட்சத்திரத்தை வந்து கேது பகவானினுடைய நட்சத்திரத்திலே முக்கியமானது மூலா நட்சத்திரம். அதே மாதிரி மூலத்தில் பிறந்தவங்க அவங்க வந்து முதல்ல கேது திசையில் தான் பிறப்பாங்க. கேது திசையில் அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நல்ல ஒரு ஒரு படிப்புங்கிறது வந்து அந்த கேது திசை போன பிறகு தான் நல்லாயிருக்கும் அவங்களுக்கு. கேது திசை அப்படிங்கிறது ஒரு உல்லாசமான ஒரு அமைப்பை தான் அவங்களுக்கு ஏற்படுத்தி தரும். பொதுவாகவே இந்த கேது தசையில் அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து உடல் சார்ந்த விஷயங்கள், உலகம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு அன்பு, அரவணைப்பு அப்படிங்கிறது நிறையா இருக்கும். சுக்கிர தசை அப்படிங்கிறது இருபது வருடம் வரும். இந்த கேது தசை முடிஞ்ச உடனே இந்த ஏழு வருஷம் இந்த கேது தசை அப்படிங்கிறது ஒத்தொத்தவங்களுடைய அமைப்பு, அதாவது அவங்களுடைய கர்ப்ப செல் போக இது கூட குறைச்சி வரும். சில பேருக்கு வந்து நாலாம் பாதத்தில் ரொம்ப தள்ளி பிறக்கிறாங்க அப்படின்னா ஒரு வருஷம் கூட இருக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து முதல் பாதத்திலேயே பிறக்கிறாங்க அப்படின்னா ஆறு வருடங்கள் கூட இருக்கும் இந்த கேது தசை கர்ப்ப செல் போக. ஆனால் அடுத்தடுத்து வரக்கூடிய தசைகள் பூர்ணமாக இருக்கும். இந்த முதல்ல வரக்கூடிய தசை மட்டும் கொஞ்சம் கூட குறைச்சி வரும். அடுத்தடுத்த தசைகள் நிறையாவே வந்துடும். சுக்கிர தசை இருபது வருஷம், அடுத்து வரக்கூடிய சூரிய திசை ஆறு வருஷம் முழுமையாக அப்படியே வந்துடும் மூலா நட்சத்திரக்காரங்களுக்கு. இந்த சுக்கிர தசை அப்படிங்கிறது மூலா நட்சத்திரக்காரங்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு நல்ல ஒரு அனுபவத்தை தரும், நல்ல ஒரு ஆற்றலை வழங்கும். படிப்பில் நல்ல ஆற்றல், நல்ல ஞானம், அதே மாதிரி வந்து ஒரு சமயோஜித புத்தி அப்படிங்கிறதெல்லாம் நல்லா இருக்கும் மூலா நட்சத்திரக்காரங்களுக்கு. மூலா நட்சத்திரக்காரங்களோட ஒரு நல்ல அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் பாவமும் புதனினுடைய ஆதிக்கத்திலும், அதே மாதிரி பத்தாம் பாவமும் புதனினுடைய ஆதிக்கத்திலும் வந்துவிடும். அதனால் புதன் வந்து ஏழு பத்துக்கு ஆதிபத்தியம் கொண்டதுனால சரிதான். அதே மாதிரி நாலாம் பாவத்துக்கு அதிபதியாக தன்னுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவானே இருப்பதுனாலையும் சரிதான். அதனால் நல்ல கல்வி அப்படிங்கிறது இயல்பாகவே இவங்களுக்கு வந்துவிடும். அதே மாதிரி அஞ்சு ஒன்பதுடன் செவ்வாயும் சுக்கிரனும் சம்பந்தப்படுவாங்க. அதனால் ஒரு கணிதத்துவ அறிவு, ஒரு எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த அறிவு, நல்ல ஒரு உயரிய படிப்பு, ஒரு பெரிய ஐஏஎஸ் அந்த மாதிரியான படிப்புகள், நல்ல ஞானம் அறிவு எல்லாம் பார்த்திங்கன்னா மூலா நட்சத்திர காலங்களுக்கு நல்ல ஒரு வரமாக அமையும். ஒரு படிப்பில் வந்து எந்த விஷயமா இருந்தாலும் நல்லா புரிந்து படிக்கக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு இருக்கும். த சூழ்நிலைக்கு தகுந்தால் போல மாற்றிக்கொள்ளக்கூடிய குணாதிசயம் கொண்டவர்களாக இருப்பார்கள். எல்லோரையும் தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இவர்களிடம் இருக்கும். நல்ல ஒரு அமைப்புகளை உருவாக்கக்கூடிய அமைப்பு அவர்களிடம் இருக்குது. இப்போ அந்த மூலா நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர தசை அப்படிங்கிறது வந்து இரு வயசுலேயே வந்துடுது அவங்களுக்கு. சிறு வயசுலேயே வரக்கூடிய சுக்கிர தசை ஒரு சோபிதத்தை தருவாது தராது அப்படின்னு பொதுவாகவே எல்லோருமே சொல்லுவாங்க. குட்டி சுக்கிரன் இதுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து இந்த சுக்கிர தசை இவங்களுக்கு வந்து ஒரு எப்படியான அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து சிலருக்கு சொந்த வீடிலிருந்து தள்ளி ஒரு வாடகை வீட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கும். ஒரு சிலருக்கு உடல் ரீதியான சில உபாதைகளை உருவாக்கும். ஒரு சிலருக்கு படிக்கின்ற இடத்துலையோ அல்லது வேலை செய்கிற இடத்துலையோ ஒரு எதிர்ப்புகளை, இவருக்கு சார்ந்த ஒரு எதிரிகளை உருவாக்கி தரும். இப்படியான, ஏன்னா ஆறாம் பாவத்திற்கு ஆதிபத்தியம் கொண்டவராக அவர் இருப்பதனால் அப்படி வரும். அதே மாதிரி ஒரு சில நபருக்கு இந்த சுக்கிர தசை தான் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளை கூட உருவாக்கி தரும். வெளிநாடு செய்கிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, அந்த இடத்துல போய் படிக்கிறது, அதை குடும்பத்தை விட்டு பிரிந்து இருப்பது போன்ற விஷயங்களை கூட மூலா நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த சுக்கிர தசை உருவாக்கி தரும். அப்படியாக இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சுக்கிர தசையில் இந்த பதினொன்றுக்கான திசையும் வருவதனால இவங்கள் எதையெல்லாம் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அதையே படிப்பாங்க. அது ஒரு நல்ல அமைப்பு. அது வந்து பெரிய ஒரு பணம் செலவு பண்ணி படிக்கக்கூடிய படிப்பாக இருக்கலாம், அல்லது பணமே செலவு பண்ணாமல் படிக்கிற படிப்பாக இருக்கலாம், அல்லது கம்மியான பொருளை செலவு பண்ணி படிக்கிற எந்த படிப்பை அவங்க படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அதிலே ரொம்ப ஒரு கண்ணும் கருத்துமாக இருந்து அதிலே தன்னை அபிவிருத்தி செய்து கொண்டு அந்த படிப்பை படிக்கக்கூடிய அமைப்பு இவர்களிடம் நிறையாகவே இருக்கும். அதுவும் அந்த சுக்கிர தசை இவர்களுக்கு சாதகமான முறையிலே ஒத்துழைப்பதனால இவர்களுக்கு நடக்கின்றது. அப்புறம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுக்கிர தசை முடிந்து வரக்கூடிய தசையானது சூரிய தசை. இந்த சூரிய தசை அஷ்டமஸ்தானத்திற்கான ஒரு திசையாக இருப்பதனால இந்த சுக்கிர தசையில் பெரும்பாலும் மூலா நட்சத்திரக்காரங்களுக்கு திருமணம் நடக்காது. சுக்கிர தசை ஆறுக்கான தசையாக இருப்பதனாலையும் சரிதான், பதினொன்னாக இருந்தாலும் சரிதான், ரொம்ப ரொம்ப கம்மியானவங்களுக்கு மட்டும்தான் சுக்கிர தசையில் மூலா நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். நூற்றுல ஒரு ரெண்டு பேருக்கு தான். மற்றபடி எல்லோருக்குமே செவ் சூரிய தசையில தான் நிச்சயமாக மூலா நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். அதாவது ஒரு இருபத்தி மூணு வயதிலிருந்து முப்பது முப்பத்தி ரெண்டு வயசு கூட சில சமயம் அது தள்ளி போகும். அப்படி அந்த காலகட்டம் அப்படி இப்படி வரும். இந்த சமயத்தம் அதாவது சூரிய தசையில தான் நிச்சயமாக அவர்களுக்கு கல்யாணம் நடக்கும். அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது வந்து திருமணத்தினுடைய மாமனார் மாமியார் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறனால அந்த சமயத்தில் தான் அவங்களுக்கு திருமணம் நடக்கும். ஆனால் திருமணம் ஆன உடனே குழந்தை பிறக்காதவங்களுக்கு, ஏன்னா அது ஒரு சில பேருக்கு குழந்தை பிறக்கலாம், அஷ்டமஸ்தானாதிபதியாக ஒரு சூரியன் வர்றதுனாலே ஒன்பதாம் பாவமாக இருக்கக்கூடிய சந்திரன் அதில் வரும்போது, அதாவது சந்திர தசை வரும்போது தான் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒருவேளை சூரியன் ஓரளவுக்கு நல்ல இடத்துல இருந்தாங்கன்னா முன்னாடியே குழந்தை பிறந்துடும். ஆனால் இந்த சந்திர தசை நடக்கும்போது தான் அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் மூலா நட்சத்திரக்காரங்களுக்கு பிறக்கும். இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அதே மாதிரி வந்து இந்த சூரிய தசையில தான் இவர்கள் நல்ல ஒரு உத்தியோகத்தை உயர்வான வரையிலே அடைவார்கள். ச சுக்கிர தசையில் வரக்கூடிய வேலைகள் வாய்ப்புகள் எல்லாமே இருந்தாலும் அது வந்து வாழ்க்கைக்கு ஒரு அனுபவத்தை தான் இவர்களுக்கு கொண்டு போகுமே தவிர பொன் பொருள் ஆபரணங்கள் முதலியவற்றை கொண்டு போவதற்கு வாய்ப்பு கம்மி. இதில் என்னென்ன செய்யலாம் என்னென்ன படிக்கலாங்கிறத சுக்கிர தசையில் அவங்க கற்றுக்கலாம், தொழிலை கற்றுக்கொள்ளலாம். ஆனால் தொழிலை வைத்து சம்பாத்தியம் பண்ணுவது இதுதான் எனது துறை, இதில் தான் நான் சம்பாத்தியம் செய்ய வேண்டும் என்கிற அறிவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சுக்கிரன் தசையில் கிடைக்காது, சூரிய தசையில தான் உங்களுக்கு உருவாகும் மூலா நட்சத்திரக்காரங்களுக்கு. அதே மாதிரி மூலா நட்சத்திரக்காரங்களுக்கு சூரிய தசையில் ஒரு நல்ல ஒரு ஸ்திரமான இடம், இந்த இடம்தான் நான் ச சம்பாதிக்க போகிறேன், அல்லது இந்த நிறுவனத்தில் தான் நான் சம்பாதிப்பேன், அல்லது இந்த துறையில் தான் என்னுடைய சம்பாத்தியம் இருக்கும், அல்லது இந்த தொழில்தான் நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் முடிவாகிறது சூரிய தசையில் தான் முடிவாகும். அதே மாதிரி வந்து அடுத்தால் வரக்கூடிய சந்திர தசையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம், குழந்தைகள் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு நல்லா படிக்கிறது, போதனை செய்கிறது அப்படிங்கிற ஒரு நல்ல துறையாக இருப்பாங்க. மூலா நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில் எப்போதுமே ஒரு உயரிய எண்ணத்தை கொண்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைந்து கொண்டே போவார்கள். குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னா இந்த இவங்களுக்கு திருமண சம்பந்தம் அப்படிங்கிறது அஸ்வினி, மகம், மூலம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த ஆறு நட்சத்திரம் ரஜ்ஜு பொருந்தாது, எல்லாமே ஒரே பாதரஜ்ஜு வந்துடும். மற்ற நட்சத்திரங்கள் ஓரளவுக்கு இவங்களுக்கு ரொம்ப நல்ல பொருத்தத்தை கொடுக்கும். மற்ற நட்சத்திரக்காரங்கள் ரஜ்ஜு பொருத்தம் இருக்கும் இவங்களுக்கு. அதுலேயும் திருமணம் பார்க்கும்போது பொதுவாக ஜாதகத்தை பார்த்து திருமணம் செய்கிறது ரொம்ப நல்ல பலன். குறிப்பாக இந்த மூலா நட்சத்திரத்தில் பிறந்தவர் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை தரும். செவ்வாய் தசையாக இருந்தாலும் சரிதான், அடுத்து வரக்கூடிய ராகு தசை எல்லாமே இவங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய தசையாக இருக்கும். இதில் குறிப்பாக இவங்க வந்து ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து வந்தார்களே ஆனால் ரொம்ப நல்ல பலன்களை பெறுவார்கள். ஆஞ்சநேயருக்கு அமாவாசை தினம் அல்லது moola nakshatra வரக்கூடிய நாள் சனிக்கிழமையிலே வழிபாடு செய்யுங்க. வெத்தலை மாலை போடுறது, வடமாலை சாற்றி அர்ச்சனை செய்து வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். சிவாய நமக.